சொல்லும்போது ஒன்னு சொல்லுவாங்க இறை வந்து தூணிலும் இருக்கும் துரும்பிலும் இருக்கும் அது மாதிரிதான் இமான் சாரோட இசையை பத்தி சொல்லணும்னா உடம்புல ஓடுற ஒவ்வொரு நரம்புலயும் அதுல இருக்கிற ஒவ்வொரு செல்லுலயும் இவரோட இசை வந்து ஒரு மேஜிக்கலான எஃபெக்ட் ஒரு ஒரு பயங்கர இமோஷனான எஃபெக்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம் சோ சோ நம்மளோட ஆர் ஓன் இசைமேன் அவர்களை வந்து கேக் அட்ரிங்க்காக நான் நினைக்கிறேன் டூரிஸ்ட் அர்ஸ் அ ஃப்ரண்ட் ஆல்சோ பார்ட்டிமென்ட் சார் தயாரிப்பாளர்கள் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஸ்பெஷலான மூமென்ட் அப்படின்னு தான் சொல்லணும் ஒரு பியூட்டிஃபுல்லான கிஃப்ட் ஒன்னு ஒரு பரிசு இமான் சாருக்கு பரதிவன் சார் வழங்க போறாரு தட் மேஜிக்கல் மூமென்ட் இஸ் கோன் ஹேப்பன் ஹியர் எல்லாருக்கும் வணக்கம் நான் மாதிரிலாம் முன்னாடி ஸோ இவர் பத்தி சொல்லணும்னா நிறைய பேசலாம் பட் டு பி வெரி ஷார்ட் இவர் மாதிரி அவ்வளோ மற்றவங்க ோட சைட்லேருந்து யோசித்து ஒவ்வொரு குட்டி குட்டி திங்ஸும் பண்ணி நான் யாரையும் இது வரைக்கும் பார்த்ததில்லை ஹீ இஸ் அ பியூட்டிஃபுல் ஹியூமன் பீயிங் அண்ட் கோவப்பட்டு பார்த்ததே இல்லை இது வரைக்கும் ஹீ இஸ் த மோஸ்ட் பீஸ்ஃபுல் பர்சன் அண்ட் அ வண்டர்ஃபுல் ஃபாதர் எக்ஸ்ட்ரீம்லி லவ்விங் அண்ட் லவ்வுங்கிறது ஃபேமிலிக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே அதை அவர் கொடுப்பார் ஸோ அதனால தான் அவர் இந்த ட்ரஸ்ட்டை வச்சு பண்ணுற விஷயம் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா நடந்துகிட்டு இருக்கு ஸோ ஐ எம் பிளெஸ் டு ஹேவ் எம் ஹேஸ் மை ஹஸ்பண்ட் தேங்க்யூ எல்லா துதிகண கண மகிமையும் இயேசு கிறிஸ்து இருக்கு ரொம்ப சந்தோஷம் இப்படி ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த பாத்திமன் சாருக்கு என்னுடைய மனமாக வந்து நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இத்தனை வருடங்கள் திரைப்பயணம் இசைப்பயணம் திங் ஸ்டெப்பிங் இன் டுவெண்ட்டி தேர்ட் இயராக டுவெண்ட்டி ஃபோர்த் இயர் டுவெண்ட்டி தேர்ட் இயர்ன்னு நினைக்கிறேன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே அண்ட் நிறைய பர்த்டேஸ் பார்த்தாச்சு அதில் நிறைய பர்த்டேஸ் ரொம்ப சந்தோஷமான பர்த்டேஸ் நடந்திருக்கு கொஞ்சம் சோகமான பர்த்டேஸும் நிறையா இருந்திருக்கு ஆனால் இந்த பர்த்டே ரொம்ப ஸ்பெஷலாக ஆக்கினேன் இந்த அக்கிரா டீமுக்கும் பாத்திபன் சாருக்கும் இந்த டோட்டல் டீமுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா இந்த இப்படி ஒரு செட்டப் நான் எதிர்பார்க்கவே இல்லை சார் நீங்கள் சின்ன லீடு கூட கொடுக்கல எல்லாமே சர்ப்ரைஸாக தான் இருக்குது ரொம்ப ரொம்ப நன்றி அண்டு இத்தனை வருடங்களாக ஊடகம் எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்கன்றது நான் வார்த்தைகளால் சொல்ல முடியாது அது அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு என்னை வந்து நிறைய விஷயங்கள் என்னை வந்து பக்குவப்படுத்தியிருக்கீங்க என்னுடைய இசைத்துறையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து என்னை எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்னை நானே என்னெந்த விஷயங்கள்லாம் திருத்திக் கொள்ளணுமோ அதெல்லாம் வந்து ரொம்ப பக்குவமாக எனக்கு வந்து சொல்லி கொடுத்து என்னை மேம்படுத்திருக்கீங்க அப்படி தான் சொல்லணும் அதுக்கு ஊடகம் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்டு இந்த ஒரு ஈவெண்ட்டில் அமளி டாக்டர் நேத்ரா அப்பா கூட இருக்கிறதுல வந்து எனக்கு இன்னும் கூடுதல் சந்தோஷம் நிறைய நடந்திருக்கு வாழ்க்கையில் நிறைய இனிப்பான விஷயங்கள் நிறைய கசப்பான அனுபவங்கள் எல்லாமே இருந்திருக்கு வாழ்க்கையில் பட் அதை தாண்டி இந்த இசை அப்படின்ற ஒரு இறை சக்தி தான் வந்து என்னை கொண்டு போயிட்டே இருக்குது ஒவ்வொரு நகர்வும் வந்து அதை தான் நான் இழுத்து கொண்டு போயிட்டே இருக்குது அப்படி ஒரு நல்ல நிகழ்வாக ஒரு நல்ல ஒரு ஒரு கொலாபரேஷனாக நான் இந்த திரைப்படம் பார்க்குறேன் தீம்ஸ் இதில் முதல்ல ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு அப்படின்னு ஆரம்பித்தேன் இந்த பயணம் வந்து நீங்கள் ஒரு எட்டு பாட்டு செய்ய வச்சுருக்கு அவ்வளோ அவ்வளோ சின்ன சின்னதாக வேலைகள் அண்ட் முக்கியமாக பார்த்து பண்ணு அசோசியேஷன் முதல்ல இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு முதல்ல பேசிக் டிஸ்கஷனில் இருந்தபோது நிறைய பேர் என்னமோ சொன்னாங்க சார் வந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப டஃப்பாக இருக்கும் கொஞ்சம் பார்த்துங்க அப்படின்லாம் வந்து சொன்னாங்க ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு சாங் ரெண்டு சாங் ஒர்க் பண்ணும் போதே தெரிஞ்சது ஒன் ஆஃப் த ஸ்வீட்டஸ்ட் பர்சன் ஐ ஒர்க் வித் அண்ட் ஒவ்வொரு பாடலும் ஒர்க் பண்ணும் போதும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாகவும் அவ்வளோ ஆசையாகவும் இருந்தது அண்ட் சம்டைம்ஸ் அவர் ஓகேன்னு சொன்னால் கூட நான் இன்னும் கொஞ்சம் அந்த எக்ஸ்ட்ரா ஏஜ் போய் கொஞ்சம் அப்படி எதாவது ஒன்று பண்ணலாமா ஏன்னா ரொம்ப ஒரு ஒரு குவர்க்கான ஒரு மைண்டோட எதுவாக எதுவாக இருந்தாலும் அதில் ஏன் இ இந்த விஷயம் இப்படி இருக்கக்கூடாது இதுக்கு வேறு ஒரு ஆங்கிள் இருக்குது இது வேறு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது இது ஏன் இப்படி நம்ம அப்படி ஹேண்டில் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு பார்வை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நானும் அந்த மாதிரி ஒரு குவாக்கி மைண்டை வந்து எதிர்பார்க்குற ஒரு ஆள் அப்படின்றதுனால அது கரெக்டாக அந்த வேவ் லைனட் வந்து செட் ஆச்சு அண்ட் ரொம்ப ஒரு இனிமையான அனுபவமாக இருந்தது இந்த ஏழு எட்டு பாடல்கள் ஒர்க் பண்ணும்போதும் ப்ளஸ் அவருடைய வரிகளுக்கும் இசையமைச்சிருக்கேன் இந்த திரைப்படத்தில் எல்லா பாட்டும் அவர் தான் எழுதியிருக்காரு ஒரு பாடல் மட்டும் ரேப்பிசையில் வந்து அறிவு வந்து எழுதியிருக்கார் கூட சேர்ந்து அவர் எழுதியிருக்காரு மற்றபடி பிரணாம்னண்ட்டாக அவர் தான் எழுதியிருக்காரு அந்த பாடல்களில் ரொம்ப சந்தோஷம் நிறைய வெரைட்டி ஆஃப் சாங்ஸ் இதில் வந்து பண்ணியிருக்கோம் ஏன்னா நிறைய திரைப்படங்கள் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்கேன் ஜான்ரர் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும் இது வந்து ஒரு ஃபோக் மியூசிக்னா முழுக்க ஃபோக் மியூசிக்காக இருக்கும் இல்லாடி வந்து முழுக்க ஒரு ஒரு வெஸ்டர்ன் கிளாசிக்கல் தேவைப்படுறது தான் வெஸ்டர்ன் கிளாசிக்கலாக இருக்கும் ஸோ இந்த மாதிரி எல்லாமே எல்லா திரைப்படங்களும் ஒரு பர்டிகுலர் ஜான்ர் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும் இதில் அப்படி இல்லாமல் கொஞ்சம் கலந்து கட்டி அடிக்கிற மாதிரியான சாங்ஸ் சுச்சுவேஷன்ஸ் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு இது ஏன் இப்படி இருக்கலாம் இது ஏன் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற நிறைய கேள்விகள் வந்து நிறைய விஷயங்கள் என்ன வந்து வந்து கிரியேட்டிவ் மைண்டுக்குள்ள நிறைய ப்ரொவோக் பண்ணுச்சு அது நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம் நம்புகிறேன் நான் அண்ட் இந்த ஃபஸ்ட் லுக் லான்ச் இந்த ஒவ்வொரு விஷயமும் இந்த படத்துக்கு சம்பந்தமாக சம்மந்தமாக நடக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன நிகழ்வும் இருக்கட்டும் சின்ன சின்ன நகர்வாக இருக்கட்டும் அது ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி அவ்வளோ ஆசையோட ஒர்க் பண்ணுறாரு அப்படி இருக்கிற டெக்னீஷியன் வந்து நான் ரொம்ப விரல் விட்டு என்னக்கூடிய டெக்னீஷியன் தான் பார்த்துருக்கேன் கடந்த இருபத்தி மூணு இருபத்தி வருஷத்தில் இருபத்தி மூணு வருஷம் வந்து சினிமா வாழ்க்கை அதுக்கு முன்னாடி நான் சின்ன திரையில ஆரம்பித்தது பார்த்தா இன்னும் டோட்டலாக ஒரு இருபத்தி ஏழு எழுபத்தி எட்டு வருஷம் வருது நான் இதுக்குள்ளே தான் இருந்திருக்கேன் இசையை விர்த்து வேறு எதுவும் தெரியாது நம்மளுக்கு ஸோ எத்தனையோ நபர்களை சந்திச்சிருக்கேன் எத்தனையோ இயக்கங்களுக்கு வந்து சந்திச்சிருக்கேன் பட் இதில் பார்த்திப்பான் சார் வந்து கொஞ்சம் வந்து குதர்க்கம் தான் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஒரு யூனிக் ஒரு யூனிக் பீஸ் தான் அவர் ஸோ அப்படி வந்து இவ்வளோ ஆசையோட இவ்வளோ ஒரு நேசத்தோடு ஒருத்தரை வந்து சினிமா மேலே இவ்வளோ ஆசையோடு இருக்க முடியுமா அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கிது ஏதாவது ஒரு பாயிண்ட்டில் எங்கேயாவது கொஞ்சம் டயர்டாகும் எல்லாேருக்கும் பட் அப்படி டயர்டாகாமல் இருக்கிற ஒரு முக்கியமான நபராக அவரை வந்து பார்க்குறேன் ஒரு காதலன் காதலிக்கு இந்த மாதிரி பயங்கரமாக டெக்கரேட்லாம் பண்ணி ட்ரெசென்ட் பண்ணுறதை கூட ஏதாவது நான் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் ஒரு இன்னொரு ஆணுக்கு வந்து இந்த மாதிரி பயங்கரமாக வந்து செட்டப்லாம் பண்ணி இப்படி ஒரு பர்த்டே விஷ் பண்ணுறாரு நினச்சி பார்க்கும்போது அவருடைய மனசு அவருடைய தூய்மையான அன்பை வந்து புரிஞ்சிக்க முடியுது ரொம்ப தேங்க்யூ சார் இது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை ரொம்ப அழகான நிகழ்வாக ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க ரொம்ப மறக்க முடியாத பர்த்டேவாகவும் இது ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க நன்றி சார் அண்ட் கால்வல் கால்வெல்ஸாருக்கும் ரஞ்சித் சாருக்கும் வந்த தயாரிப்பாளர்கள் இன்னொருத்தருக்கிட்டே நான் ஃபோனில் மட்டும் தான் பேசிக்கிட்டுருக்கேன் இன்னொருத்தர் இன்னும் சந்திக்கல ஸோ அவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்த்துக்கேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் சின்னதாக க்யூட்டாக ரொம்ப அழகாக இப்படி ஒரு ஒரு மேடை இந்த மேடையில் இப்படி ஒரு மேடை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சார் நன்றி நில் முருகன் உட்பட்ட பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் அவர் தான் அப்படி ஆரம்பிங்கன்னு சொன்னார் எனக்கு டீன்ஸ் இதனுடைய இந்த லேட்டஸ்ட்டு ஒரு படம் நான் முதல்ல மற்ற ஃபங்க்ஷனுக்கெலாம் போகும்போது நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவேன் என்ன பேசுகிறதுன்னு சொல்லிட்டு என்னுடைய ஃபங்க்ஷனில் அந்த ஃபங்க்ஷனை நான் எப்படி பண்ணுறதுங்கிறதே எனக்கு ஒரு பெரிய ப்ரிப்பரேஷனாக இருக்கும் ஒரு மூணு நாள் தொடர்ந்து இதையே பண்ணிகிட்டுருப்போம் தமிழ் சட்டையை பார்த்துருப்பீங்க நீங்கள் தெரியும் இது வந்து கலைஞருடைய அந்த நூற்றாண்டு விழாவில் பேசுறதுக்காக ஸ்பெஷலாக தச்சு எடுத்துகிட்டு போனேன் சில மேடையில் நமக்கு வாய்ப்பு கிடைக்காது நம்ம உள்ளூரில் வந்து பெரிய ஆளாக இருப்போம் வெளியூருக்கு போனோன்னே அங்கே கொஞ்சம் முதலிடம் கிடைக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த மேடை அந்த மாதிரி தான் ரொம்ப ஷார்ட்டாக முடிக்க வேண்டியிருந்ததுனால அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல அதனால் அந்த சட்டையை வந்து நான் இதுக்கு போட்டு போனேன் நான் மட்டுமே இல்லை பெரிய பெரிய ஸ்டார்ஸ் உட்பட பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துக்கு போய் முதல் வரிசையில் நமக்கு இடம் கிடைக்குமாங்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் நான் சொல்வது புரியும் அதனால் நான் எனக்குன்னு ஒரு தனி இடத்தை நானே ஏற்பாடு பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவேன் புதிய இருந்து இது வரைக்குமே பெரிய ஸ்டார்ஸை வச்சு படம் எடுக்கணுன்னோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப இந்த சினிமா மேலே இருக்கிற ஒரு காதலில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வருஷமாக இப்போ எல்லோரும் சொன்ன மாதிரி ரொம்ப வித்தியாசமாக யூனிக்காக இது எல்லாமே வந்து வேறு வேறு வார்த்தைகள் அவ்வளோதானே தவிர இந்த சினிமாவுக்குள்ளே நம்ம நிரந்தரமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்போது வித்தியாசமான ஏதோ ஒரு முயற்சிகளை மற்றவங்க பண்ணதை விட வேறு ஒன்று பண்ணோம்னா டெஃபினட்டாக அதுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஒத்த செருப்பு மாதிரியோ இரவு நேரல் மாதிரியோ படம் பண்ணிட்டு அப்போ நான் டீன்ஸில் வந்து இறங்கியிருக்கேன் இந்த படம் வந்து இந்த ஃபஸ்ட் லுக்கை பார்த்த உடனே நிறைய பேருக்கு பயங்கர நான் தேட்டர் தேட்டராக போனேன் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இந்த ஃபஸ்ட் லுக்கை வந்து ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ண எப்படி இருக்கும் அப்படின்னா அதுக்கு வந்து சென்சார் சர்டிஃபிகேட் வேணும்னாங்க ஒரு நாள் ராத்திரி உடனடியாக சென்சார் போர்டு ஆஃபீஸர்கிட்ட கேட்டேன் அவர் சொன்னால் இந்த மாதிரி இது வரைக்கும் சென்சார் சர்டிவிகேட் யாருமே வாங்கி ரிலீஸ் பண்ணதில்லை அப்படின்னா நான் பயங்கர குஷி ஆகிட்டேன் இது வரைக்கும் யாருமே பண்ணதில்லைன்னா அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு அந்த சென்சார் சர்டிஃபிகேட்டை வாங்கி ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணேன் அதுக்கு தான் இந்த வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸோட ரெக்கக்னைசேஷன் அதுக்கு ரொம்ப நன்றி மிஸ்டர் கிறிஸ்டபர் டெய்லருக்கு எனக்கு இது முன்னாடி தெரிஞ்ச ஒரே டெய்லர் எலிசபெத் டெய்லர் தான் இப்போ தான் எனக்கு கிறிஸ்டபர் டெய்லர் டெய்லர் தெரியுது அவர் டெய்லர் கொஞ்சம் லேட் பண்ணுறாரு போல யாரும் லேட்டாக வந்திருக்கார் நீங்கள் யாராவது ஒருத்தர் அப்புறமெல்லாம் ட்ரான்ஸ்லேட் பண்ணிங்க மேடம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி என்னுடைய நண்பர் விவேக் அவர்களுக்கு நன்றி இந்த இந்த படம் நான் செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் எனக்கு முன்னாடி பேசின திரு கால்வெல் வேல் நம்பி அவர்கள் தம்பி ரஞ்சித் இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க மிஸ்டர் பாலா சுவாமிநாதன் டாக்டர் பிஞ்சி ஸ்ரீனிவாசன் இவங்க ஒரு நாள் இந்த நண்பர்கள் என்னுடைய இரவு நிழலுக்கும் அவங்க தான் தயாரிப்பாளர்கள் அதில் வந்து ஒரு மிகப்பெரிய லாபமாக அந்த படம் அமையலை ஒரே லாபம் எனக்கு என்ன பெரிய சந்தோஷமாக இருந்ததுன்னா ஒரு சிங்கிள் ஷாட் ஃபிலிம் உலகத்தில் இது வரைக்கும் யாரும் முயற்சி பண்ணாத ஒரு நான் லீனியர் ஃபிலிம் நான் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் அதுக்கு பின்னணியில் பேஷன் யாருக்கு வேணாலும் இருக்கலாம் கனவு யாருக்கு வேணாலும் இல்லை கண் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கனவு இருக்கும் ஆனால் அந்த கண்ணுக்கு ஒரு ஒளியாக அந்த படத்துக்கு பின்னாடி பொருளாதாரமாக இந்த ஒரு அஞ்சு நண்பர்கள் டாக்டர் பிரபாகர்னு ஒருத்தர் இருந்தார் அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு மிகப்பெரிய லாபமாக இந்த உலகமே எப்படின்னா பணம் மட்டும்தான் உலகத்தில் பணத்தை விட பெரிய விஷயம் நிறைய இருக்கும் ஆனால் அது எல்லாத்தையும் பணத்தால் தான் வாங்க முடியும் அப்படி தான் பணத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இப்போ சமீபத்தில் ஆயி போகிறனம்னு ஒரு அம்மா தன்னுடைய ஏழரை கோடி ரூபாய் நிலத்தை கல்விக்காக ஒரு பள்ளிக்கூடத்துக்காக எழுதி வச்சாங்க நான் அவங்கள வந்து ஃபோன்லேயே அவங்க காலில் விழுந்து கும்பிட்டேன் இப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் பார்க்குறது கஷ்டம்ன்ட்டு என்னை விட அதிகமான பேஷன் வந்து திரு கால்வெல் வேல் நம்பிக்கும் ரஞ்சித்துக்கும் இருந்ததுனால தான் மறுபடியும் இந்த டீம்ஸுங்கிற ஒரு படத்துக்கு அவங்க தயாரிப்பாளர்களாக வந்திருக்காங்க இப்போ இந்த படத்தை என்ன விலைக்கு விற்க முடியும் எவ்வளோ லாபம் வரும் அது எதுவுமே அவங்களுடைய எதிர்பார்ப்பு கிடையாது என்னுடைய கனவுக்கு ஒத்துழைக்கணும் அவ்வளோதான் ஸோ அதனால் அவங்களுக்கு காலத்துக்கு நான் நன்றி சொல்லலாம் அது இந்த படம் வந்து பொருளாதார ரீதியாகவும் ஒரு பெரிய வெற்றி அடையும்ன்றது என்னுடைய நம்பிக்கை காரணம் வந்து இது ஒரு குழந்தைங்களை வச்சு நான் பண்ணுற ஒரு படம் பதிமூணு குழந்தைங்களை வச்சுட்டு குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய எந்த எக்ஸ்பெரிமெண்டல் மூவிக்ஸ்லாம் இல்லாமல் பட் அட் த சேம் டைமை நீங்கள் பார்க்குற ரெகுலரான ஒரு ஃபில்மா அது இருக்காது அந்த மாதிரி ஒரு படம் பண்ணிட்டு இந்த படத்துக்கு வந்து ஒரு பக்க பலம் திரு கேமி கேரி இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் நீங்கள் விஷுவல்ஸ் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும் அவர் ரொம்ப பிரமாதமாக அந்த படத்தை பண்ணியிருக்காரு அடுத்து இசை நான் இது வரைக்கும் ராஜா சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் ரமான் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் சத்யா சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் பட் இமான் சாரோட ஒர்க் பண்ணணுங்கிறது எனக்கு ரொம்ப ஆசை நான் ரொம்ப நாளாக அதை ட்ரை பண்ணேன் ஏதோ ஒரு காரணம் மைனாலாம் படம் பார்த்துட்டு ஃபோர் ஃப்ரேம்ஸில் கீழே நின்று மிஸ்டர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த படத்தை நீங்கள் வாங்கியே தேரணும்னு சொல்லி அவரை வரவழைச்சு படம் காட்டினேன் அவர் இப்போ சொன்னார் ஒரு காதலிக்கு தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க என் காதல் அங்கேருந்து ஆரம்பித்தது யமானு மேலே அப்போ ஆரம்பித்த காதல் அது இது வரைக்கும் நீண்டு இப்போ தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்துகிற லெவலில் ஒரு ஏழு பிள்ளைங்க பிறந்திருக்கு நான் சொல்கிறது ஏழு பாட்டு இத்தனைக்கு நாங்கள் நிறைய நைட்டில் ஒர்க் பண்ணுறவர் ஒரு கிடையாது அவர் அதனால் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டாக இல்லாமல் எல்லாம் ஃபஸ்ட்டு டேவாகவே நடந்துருந்துருக்கு இவ்வளோ நல்லா அதில் எனக்கு அவர் மேலே இருக்கிற இப்போ நான் ராஜா சார் கூட ஒர்க் பண்ணிவிட்டு ரமான் சார்க்கெலாம் ஒர்க் பண்ணிவிட்டு நான் நிறைய பேரோட இருந்து வாழ்ந்துட்டு வந்திருக்கேன் இல்லையா அதனால் எனக்கு தெரியும் ஒவ்வொருத்தர் என்னென்ன பண்ணுவாங்க இமான் சார் எப்படி ஒர்க் பண்ணுவாருன்னு என்னை விட ஒரு பத்து மடங்கு பன் மடங்கு அந்த லிரிக்ஸ் மேலே ரொம்ப பயங்கரமாக கவனம் செலுத்தி இந்த லிரிக்ஸு வந்து தேயாமல் அந்த பாட்டு எவ்வளோ சிறப்பாக வரலாம் அப்புறம் அவரே சொன்னார் நானே கொஞ்சம் விட்டுட்டால் கூட அவர் விடாமல் அல்லது அவரே விட்டால் கூட நானும் கொஞ்சம் விடாமல் அந்த மாதிரி ரெண்டு பேரும் ரொம்ப ஒரு ஒரு பியூட்டிஃபுல் தம்பதிகளாகவே நாங்கள் இந்த படத்தில் வாழ்ந்துருக்கோம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நான் அடுத்த படத்துக்கு வேறு மியூசிக் டேரக்டர் நான் முன்னாடி நினச்சிருந்தேன் இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இந்த நினப்பு இப்போ போச்சு அது வந்து அவர் ஏற்படுத்தின ஒரு விஷயம் அவர் அதை நினச்சி அவர் எதிர்பார்த்து செய்யலைனா கூட இப்போ எனக்கு ஒரு பயங்கர ஈடுபாடு இன்னும் ஒரு பத்து பாடு பத்து பாட்டு அப்புறம் இப்போ இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் எப்படி வரப்போகுதுங்கிறது எனக்கு ஒரு பயங்கர கியூரியாசிட்டி இமான் சார்ட்ட வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அவர் வந்து ஒரு சிறந்த தந்தையாக இருக்கார் இப்போ அவர் பேசும்போது கூட அவர் மட்டும் இல்லை அவருடைய தந்தையும் அப்படிதான் மூணு குழந்தைகளும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கங்க அப்படின்னு சொன்னார் அதோடய அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியும் நல்லா நானும் மூணு குழந்தைக்கு அப்பா தான் இமான் உடைய அப்பாவை வந்து நம்ம இந்த நேரத்தில் ரொம்ப பாராட்டணும் இந்த படம் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அவர் என்னெல்லாம் ஒரு மியூசிக் டைரக்டருக்கும் நமக்கு நடுவில் என்னெல்லாம் பிரச்சனை வருமோ அந்த எந்த பிரச்சனையும் வராமல் அவர் பார்த்துக்கிட்டதுக்காக அவருக்கு நன்றி அவருடைய மூன்று குழந்தைகளும் சிறப்பாக இருக்கணும் அவரே சொல்லும்போது சொன்னார் சில பிறந்தநாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சில நாட்கள் வந்து சோகமாக இருக்கும் அப்படின்ட்டு இப்போ கூட அவர் ஒரு சின்ன சோகத்தை கடந்து இந்த பிறந்தநாளில் கூட அதை ரொம்ப மறைச்சிக்கிட்டு அந்த கஷ்டமே வெளியில் தெரியாமல் அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு கலைஞனை கூட அந்த பற்றுங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு விஷயம் அதனால தான் அவருடைய பாடல்களில் இருக்க அந்த எமோஷன் கனெக்ஷன் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் அவர் தேசிய விருது வாங்கின பாடல் உட்பட ஸோ அப்படி இமானோட நான் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இன்னும் அவரை பற்றி நிறைய பேசுறதுக்கான நிறைய மேடைகள் இருக்கு அப்புறம் இந்த விருது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்புறம் ஒரு படத்தோட ஆரம்பத்திலேயே இந்த மாதிரி உலக லெவலில் அது ரெகனைஸ் ஆகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்துருக்கு விரைவில் இந்த படம் திரைக்கு வரும் இது வரைக்கும் பத்திரிக்கை நண்பர்கள் எல்லாருமே வந்து ஊடக நண்பர்கள்லாம் நான் என்ன பண்ணாலும் அதுக்கு ஒரு மிகப்பெரிய அக்கறையோடு அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் இருக்கீங்க உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி வேற ஏதாவது விட்டுப்பூச்சா நிக்கில் இல்லை ஓகே நான் பாலிடிக்ஸ் எதுவுமே பேசவில்லை என்பதை அமைதியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் he stated my name is christopher um, i am a regional adjudicator for the world records union we are proud to recognize this record attempt and provide the facilitation certificate up here on stage today um, this is a record of in the first of its kind. It has not been done before. So, congratulations to the team uh, who has developed teens, and congratulations to India as well, being the fact that this is the first record attempt in the entire world in this field. So, congratulations to you all. Beyond that, I'd like to say, um, this is the first time I've ever had to recognize and work with my team in order to identify this record. It was extremely rare. So, hats off to you all. And um, this is well deserved. And uh, I'd like to present you with your certificate immediately, if you don't mind, without wasting any more time.